Erode மாவட்டம் பவானியில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யாத திமுக நகர்மன்ற உறுப்பினரை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் கருப்பு கொடி கட்டி பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சி 16வது வார்டுக்கு உட்பட்ட திருநீலகண்ட வீதி பகுதியில் கடந்த 3 மாத காலமாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்காதால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தண்ணீர் பிடிக்க மிக சிரமமாக இருப்பதுடன் நகராட்சி நிர்வாகத்தால் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாய்கள் தண்ணீர் வருவதில்லை என்பதால் வீதியில் குடங்களை வைத்து போராட்டத்தில் ஈடுபடுவதுடன் குழாயின் அடியில் பைப்பை கழட்டிவிட்டு பாத்திரங்களை வைத்து தண்ணீர் பிடிக்கும் போது தண்ணீர் வராத சமயத்தில் தெரு நாய்கள் தண்ணீரில் அசுத்தம் செய்வதாக கூறி நகராட்சி அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இந்த நிலையில் பவானி நகரில் குடிப்பதற்கு தண்ணீர் பிடிக்க முடியாத சூழல் இருப்பதால் திமுக வார்டு கவுன்சிலர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனம் காட்டி வருவதாக குற்றம் சாட்டினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் வாக்கு சேகரிக்க மட்டும் அரசியல் பிரமுகர்கள் வருவதாகவும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளுக்கு வருவதில்லை என குற்றம் சாட்டியதுடன் நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலை தங்கள் புறக்கணிப்பதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தேர்தலில் புறக்கணிக்கும் விதமாக வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து காலதாமதப்படுத்தினால் அடுத்த கட்டமாக சாலை மறியல், தீக்குளிப்பு போராட்டத்திலும் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர்.
எத்தனை நாளைக்கு நீங்க கண்டினியூ பண்ணுவீங்க?
அண்ணா, இது நீங்க நாளைக்கு ரெடி பண்ண முடியுங்களா? அதைய எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்க.
பண்ணி தரேம்மா, நான் பண்ணி தரேம்மா.
எல்லாம்
அதாம்மா, இப்போ இந்த ஸ்கீமில் வந்து இப்போ அந்த பைப் போடுறாங்கன்னா காங்கிரீட் போட்ட இடத்துல எல்லாமே வந்து பிரேக்கர் உடைச்சிட்டு எல்லாமே பைப் போட்டுட்டு இருக்காங்க.
அவர் ஒரே வார்த்தை என்ன சொல்றாரு கவுன்சிலரு?
அதில் பைப் போட்டு உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
அங்க
சரிங்க, அவர் சொல்றாங்க இல்லைங்க, அவர்
ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா திருநெல்வேலி வீதி 16 வார்டுலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் சீனிவாசன். குடிநீர் இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி வரதில்லை இந்த பக்கம், இந்த பகுதிக்கு. இதை வந்து கம்ப்ளைண்ட் வந்து நகராட்சி ஆணையாளர்கிட்டும் சொல்லியாச்சு, கவுன்சிலர்கிட்டையும் சொல்லியாச்சு. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. கவுன்சிலர்கிட்ட சொன்னால், திமுக கவுன்சிலர் இப்போ இருக்கிற கவுன்சிலர்கிட்ட சொன்னால் வந்து பார்த்தாரு, பார்த்து போயிட்டு இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது.
நீங்கள் சொல்லுங்கள்.
எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. இதுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறோம். புறக்கணிச்சிட்டு கருப்பு கொடி காட்டுறோம். இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னா சாலை மறியல் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் பொதுமக்கள், இந்த பகுதி பொதுமக்கள். இதுக்கு மேலே வந்து தண்ணி வராத பட்சத்தில் சாலை மறியல் மட்டுமல்ல, தீக்குளிக்கவும் தயாராக இருக்கிறோம்.
பக்கத்தில் வந்து அந்த சைடில் சின்னாறு ஓடுது, அந்த பக்கம் பெரியார் ஓடுது, ரெண்டு ஆறு ஓடி இந்த நிலைமை. நாங்கள் மோண்டு ஊற்றி மோண்டு ஊற்றி மோண்டு ஊற்றி மோண்டு ஊற்றி டெய்லி நாங்கள் கொண்டு போகிறோம். ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடு அங்கே வச்சிருக்குது. அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்து மோண்டு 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 ஊற்றி கொண்டுட்டு போகிறோம். எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி கொண்டுட்டு போகிறது? நாங்கள் டெய்லி கவுன்சிலர்கிட்ட சொல்லிட்டே வந்து பார்க்குறாரு. சரி 2 நாளையில் பண்ணித்தரேன், 3 நாளையில் பண்ணித்தரேன், 5 நாளையில் பண்ணித்தராங்க. எலெக்ஷன் டைமில் நேற்று ஒரு வாரமாக டெய்லி நடக்கிறாங்க இந்த சந்தில். அதே எலெக்ஷன் முடிஞ்சு இந்த சந்துக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க. ஏன் வர மாட்டேங்கிறாங்க?
நாங்கள் கேள்வி கேட்கங்காட்டி தானே வர மாட்டேங்கிறாங்க. அதனால் நாங்கள் கருப்பு கொடி ஒட்டி தேர்தலை புறக்கணிக்கலான்ட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த சந்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு 40-50 வீடு இருக்குது, 50 வீடு அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே திமுக கவுன்சிலர் கொஞ்சம் இப்போ ரொம்பவுமே கண்டிக்கிறோம் நாங்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் அனிதா.
ஓகே.